சீக்கிரமாகவே தீபாவளி மாதம் வரப்போகுது. தீபாவளி அப்படின்னாலே பட்டாசு தான், பட்டாசுனாலே நம்ம சிவகாசி தான். ஸோ அதனால் டைரெக்டாக சிவகாசியிலேருந்தே வந்து ஒரு டப்பா ஃபுல்லாகவே வந்து பட்டாசு ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த தீபாவளிக்கு எங்கள் வீடு கண்டிப்பாக களை கட்ட போகுது. உங்கள் வீட்டோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இது எதுவுமே பெய்ட் பார்ட்னர்ஷிப் கிடையாது. நாங்கள் காசு போட்டு வாங்கினது தான். வந்து என்னென்ன பட்டாசு வந்து வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறோம். அதோட ரேட் என்ன அப்படின்றதுமே பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து இது வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வந்து ஒரு கிளிம்ஸ் மாதிரி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் வந்து க்ரீன் கலர் சுறுசுறு கம்பி, அடுத்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் இது வந்து கலர் ஸ்பார்க்கிள்ஸ், எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்னு சொல்லுவாங்க, எல்லா கலருமே வந்து வரும். இதுவுமே வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் தான். அடுத்தது தேர்ட்டி சென்டிமீட்டரில் ஒரு க்ரீன் கலர் சுறுசுறு கம்பி தான் வாங்கியிருந்தோம். இது எல்லாத்தோட ரேட்டுமே வந்து கீழே வந்து பக்கத்துலேயே வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். மறுபடியும் வந்து இது பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் ரெட் கலர் ஸ்பார்க்கிள்ஸ், இதுவுமே வந்து பற்ற வச்சு அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் எரியும். அடுத்தது வந்து இது வந்து டென் சென்டிமீட்டரில் வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள், நமக்கு இந்த பிளெயின் கோல்டு கலரில் வரும்ல அந்த மாதிரியானது. இதுலேயே வந்து இப்போ ஏற்கனவே காட்டினதுல வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தேன். இது வந்து டென் சென்டிமீட்டரில் வந்து கலர் ஸ்பார்க்கிள்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த வாட்டி எல்லாமே வந்து நைட் வெடி தான் வந்து மேக்ஸிமம் வாங்கியிருந்தோம். டே டைமில் வெடிக்கிற வெடி மாதிரி எதுவுமே வந்து ஆக்சுவலி வாங்கலை. ஏன் அப்படின்னா அது வெடிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. ப்ளஸ் வந்து காலையில் டைமில் எல்லாமே வந்து வேலை இருக்கும் அப்படின்றதுனால. இது வந்து ஸ்பெஷல் ஆரஞ்சு கலர் வந்து ஸ்பார்க்கிள், இது எல்லாமே தான் வந்து வெடிக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப ஆவலாகவே இருக்கும். டென் சென்டிமீட்டரில் அடுத்து கலர் ஸ்பார்க்கிள் ஏற்கனவே காட்டியிருந்தேன்ல அதுதான். அது அடுத்தது வந்து இது வந்து கிராக்லிங்கில் வரும். இது தேர்ட்டி சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள்ஸு. எல்லாமே வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருந்தது. அதே மாதிரி ஃபிஃப்டி சென்டிமீட்டரில் எலக்ட்ரிக் ஸ்பார்க்கிள், இது வரைக்கும் நான் ஃபிஃப்டி சென்டிமீட்டர்லலாம் இந்த வந்து சுறுசுறு கம்பிலாம் வந்து வெடிச்சதே கிடையாது. அதே மாதிரி இது ஃபிஃப்டி சென்டிமீட்டரில் வந்து கலர் ஸ்பார்க்கிள்ஸு, இது மட்டும் தான் கொஞ்சம் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மீதி வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி தான் இருந்தது. இது வந்து டுவெல் சென்டிமீட்டரில் ரெட் கலர் ஸ்பார்க்கிள்ஸு, இது வந்து ஸ்பெஷல் பிங்க் கலர் ஸ்பார்க்கிள்ஸில் வரும். இந்த ஆரஞ்சு கலர் பிங்க் கலர் இது எல்லாமே வந்து நியூ எடிஷன் புதுசாக வந்து இருக்குது. அதனால் வந்து நம்ம இது ஒரு புது ஒரு வாட்டி வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தோம். இது வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் க்ரீன் கலர் ஸ்பார்க்கிள். அடுத்தது தான் இந்த சன்ஃப்ளவர் வீல். இது வந்து சுற்றும் போது நம்மளோட வந்து பூ இது மாதிரி சுற்றும், சன்ஃப்ளவர் இருக்கும்ல சூரியகாந்தி அது மாதிரியே வந்து சுற்றும் அப்படின்ட்டு. அடுத்தது எல்லாமே வந்து புஷ்பானம் தான். இது வந்து பிங்க் கலரில் வந்து ஃபோ ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வரும். அடுத்தது வந்து க்ரீன் கலர் கோட்டி. இது எல்லாமே வந்து பெரிய பெரிய புஷ்பானம், அதனால தான் இது எல்லாமே வந்து அந்த பிங்க் கலர் எல்லாமே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட மாதிரி இருந்தது. மீதி எல்லாமே வந்து நார்மல் தான். இது வந்து கலர் கோட்டி எக்ஸல், இது வந்து எல்லா கலருமே சேர்ந்து வரும். இது வந்து ஃப்ளவர் பாட் அசோகா. அதே மாதிரி இது வந்து மினி சைரன். இது வந்து நம்ம வந்து வெடித்தோம் அப்படி சொன்னால் நம்ம சைரன் எப்படி கத்தும் அதே மாதிரியே வரும். அடுத்ததுமே வந்து ஃப்ளவர் பாட்டு. ஃப்ளவர் பாட்டில் அது ஒரு மூணு நாலு ஐட்டம் வந்து சேர்த்தே வந்து வாங்கியிருந்தோம். ஃப்ளவர் பாட்டும் வந்து இதெல்லாம் தான் நம்ம வந்து நைட் டைமில் வெடித்தோம் அப்படி சொன்னால் வந்து நமக்கு கொஞ்சம் வந்து நல்லாவும் இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாமே வந்து ஆடி இருந்தோம். இது எல்லாமே வந்து புஷ்பானம் தான். அடுத்து வந்து ஒயர் சக்கரா. இது வந்து சங்கு சக்கரம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ஒயர் வச்சு இது கையிலேயே சுற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எப்படின்ட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததான் இந்த ஸ்பின் மாஸ்டர். ஸ்பின் மாஸ்டருமே வந்து இதுதான்.
அடுத்தது வந்து விஸ்லிங் ஸ்டாரு. இது வந்து ட்விங்க்லிங் ஸ்டார், அதாவது நம்ம ஜாட்டை சொல்லுவோம்ல, அதில் நாலரை ஜாட்டை ஒன்று, ஒன்றரை ஜாட்டை ஒன்று. அடுத்தது இது வந்து பம்பரம். இது சுற்றி விட்டால் பம்பரம் எப்படி சுற்றுமோ அதே மாதிரி. இந்த ஹெலிகாப்டர் வந்து நான் ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஹெலிகாப்டர் ட்ரை பண்ணால் எப்படி பறக்குதா இல்லை என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து என் பொண்ணுக்காக ஒரு கன். இந்த கன் ஃபிஃப்டி ருபீஸ்னால் தாராளமாக வாங்கலாம். இங்கே வாங்குறது இந்த ஸ்டார்டிங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாங்க. அது கூட ரோல் கேப்பும் வந்து வாங்கியாச்சு. அடுத்து இது மெகா சைரன், நம்ம மினி சைரன் பார்த்தோம்ல, அதோட அக்கா மாதிரி இது வந்து வச்சுக்கலாம், மெகா சைரன். அடுத்தது வந்து பேர்ல் ட்ராப்ஸ். இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப ஈகராக இருக்கோம். ஏன் அப்படி சொன்னால் இதை பட்டாசு வெடிச்சோம் அப்படின்னா வந்து பேர்ல் வந்து மேலேருந்து கொட்டுற மாதிரியே வந்து ஃபுல்லாக கொட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து இந்த லக்ஷ்மி வெடி மட்டும் எப்படி தான் வந்து வந்ததுன்னு தெரியல. பிஜ்லி ஒரு பேக்கெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அடுத்தது வந்து குங்ஃபூ, அடுத்து ஸ்கை ஷாட். இது மேலே போயிட்டு வந்து வெடிக்கிறது. ஸ்கை ஷாட்டில் ஒரு நாலு அஞ்சு பீஸ் கிட்ட ஆர்டர் போட்டிருந்தோம். அடுத்தது வந்து செவன் ஷாட்டு, இது வந்து ஏழு டைம் வந்து வெடிக்கும் அப்படின்றதுக்கு. அடுத்தது வந்து நைன்ட்டி வாட்ஸு, இது வந்து பல்பு போட்ட மாதிரி வந்து வெடிக்கும், நைன்ட்டி வாட்ஸ் பல்ப் போட்ட மாதிரி வெடிக்கும் அப்படின்ட்டு. இந்த படா ஹார்ஸ் லாஸ்ட் டைமே வந்து வாங்கியிருந்தோம். இந்த டைம் இது வந்து இன்னும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னா, போன வாட்டி எப்படி வெடிக்கும்னு தெரியாமல் வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி இப்படி தான் வெடிக்கும்னு சொல்லி தெரிஞ்சு வாங்கியிருக்கோம். ஸோ அதனால் இது வந்து நாங்கள் வெடிக்கிறதுல ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து ஒயிட் ஹவுஸ் கிராக்லி, இதுவுமே வந்து ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலரில் தான் வந்து வரும் அப்படின்னாங்க. இந்த ஃப்ளை மிஷின் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல, அதனால் பார்க்கணும். அதே அடுத்தது வந்து பீகாக் ஃபெதர், இது வந்து வெடித்து வரும்போது வந்து பீகாக்கில் இருக்க அந்த ஃபெதரில் இருக்க கலர்ஸ் எல்லாமே வரும்னு இருக்காங்க. பேட்டில் ஷாட் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தான் வந்து இந்த டுவெல் ஷாட்டு, டுவெல் ஷாட்டில் ஒரு ரெண்டு பீஸ் வந்து வாங்கியிருந்தோம். அடுத்தது வந்து தேர்ட்டி ஷாட்டு, இது வந்து மல்டி கலர் வித் கிராக்லிங் கூட வந்து வரும். இதெல்லாமே வெடிச்சோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரம் வந்து டைமுக்கும் வெடிக்கும், நம்மளும் வந்து கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும் ஃபேமிலி. அடுத்து வந்து twenty five shot peacock dance, இது வந்து வெடிக்கும் போது வந்து பீகாக்கில் இருக்க ஃபெதரில் இருக்கும்ல டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் கோல்டு கலரில் தான் வரும். இதுதான் வந்து சூப்பர் கோட்டி மெகா டீலக்ஸு. இது வந்து புஷ்பானம் தான், ஆனால் பெரிய சைஸ் புஷ்பானம். அவ்வளோதான் வந்து டப்பா ஃபுல்லாகவே காலி. இவ்வளோ பட்டாசுமே வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து ஃபஸ்ட்டு பாக்ஸ் தான். இன்னொரு பாக்ஸ் வந்து வேறு ஒரு கம்பெனிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து நெக்ஸ்ட் மந்தில் இல்லை வர மாதிரி இருக்குது. ஸோ அது வந்தோடனே அதையுமே வந்து அன்பாக்சிங் பண்ணி வீடியோ போடுறோம். இதில் எந்த பட்டாசுக்கு வந்து நீங்கள் வந்து ஆவலாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அந்த பட்டாசை முத முதல்ல நாங்கள் வந்து வெடித்து உங்களுக்கு வீடியோ எடுத்து வந்து போடுறோம். அதோட இதோட ரிவ்யூ எல்லாமே வந்து அப்கமிங் வீடியோஸில் வரும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.